அன்பர்களுக்கு வணக்கம். குரு சிவயோகி ஐயாவோட உபதேசம் வாங்கியவங்க மட்டும் சுற்றுலா செல்லலாம். பொதுவாக நம்ம தனியாக ஒரு ஃபேமிலியாக போனோம்னா டிக்கெட் ஃபேர்ல இருந்து அங்கே அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சி போகிறதுலேருந்து நிறைய சிரமங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு குழுவாக சேர்ந்து போகும்போது ஈஸியாக இருக்கும். அந்த வாய்ப்பை நமக்கு ஐயா கொடுத்துருக்காங்க. இது இந்த ஐயா கூட இந்த மாதிரி போகிறதுக்கு அடிப்படையாக நமக்கு உபதேசம் வாங்கியிருக்கணும். ஸோ அதை முன்னிட்டு தான் வந்து இந்த சலுகை கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் உபதேச பயிற்சிக்கான கட்டணம் சலுகையில் இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கோவா டூர் வந்து செப்டம்பர் மாதம் ஐயா கூட ஒரு 5 நாள் செல்ல இருக்கிறாங்க உபதேசம் வாங்கினவங்க. நீங்கள் இந்த டூருக்கு தான் வரணும்னு இல்லை, டூருக்கும் வரலாம். இல்லை இனிமேல் போகக்கூடிய அடுத்தடுத்து நிறைய ஐயா ஏற்பாடு பண்ணுவாங்க. அதுக்கும் நீங்கள் இந்த வாய்ப்பா இந்த சலுகை கட்டணம் பயன்படுத்தி உபதேசம் வாங்கிக்கலாம். அதுக்கான இது ஒரு வாய்ப்பா இருக்கட்டும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.